Welcome to Parees Constructions and Architects. நான் உங்கள் இன்ஜினியர் ஏ பாரிஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பில்டிங் அப்ரூவல், அதாவது online approval வாங்குவோம்ல, அதில் ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாற்றத்தினால என்ன நிறை குறைகள் இருக்குது, அது என்ன மாற்றம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பில்டிங் அப்ரூவல்னால் ஒரு 1 இயருக்கு மேலேயே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோம். அதுலேயுமே ரெண்டு மெத்தட் இருக்குது. உடனே பணம் கட்டி அப்ரூவல் வாங்குற மெத்தடு, இன்னொரு மெத்தடு நார்மலாக எல்லா ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றது. ரெண்டுமே ஆன்லைன் மூலமாக வாங்கிட்டு இருக்கோம். அதில் சின்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, இப்போ வந்து பஞ்சாயத்து, அதாவது ஊராட்சி மன்றத்தோட தலைவர் பதவிக்காலம் முடிஞ்சிட்டனால அந்த நேம் யார் அப்ரூவல் வாங்க நமக்கு தர்றாங்க அப்படிங்கிற நேம் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. இது வந்து டவுன் பஞ்சாயத்துக்கோ முனிசிபாலிட்டிஸ்க்கோ கார்பரேஷனுக்கோ எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது பாட்டுக்கு அந்த அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அங்கேயெல்லாம் வந்து ஆஃபீஸர் கணக்கு தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பிரசிடென்டோட பதவி காலமும் முடியலை. பிரசிடென்ட்டுக்கும் இந்த அப்ரூவல் வாங்குறதுக்கும் அந்த இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை. இந்த ஊராட்சி மன்றம் வில்லேஜ் பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் பிரசிடென்ட் இசைன் மூலமாக நமக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் மாற்றம், பதவி காலம் முடிஞ்சனால அதை மாற்றம் கொண்டு வந்துருக்காங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, முன்னாலாம் வந்து நம்ம எந்த வில்லேஜை செலக்ட் பண்ணுறோமோ அந்த வில்லேஜ் பஞ்சாயத்தோட பிரசிடென்ட் நேம் வந்து நமக்கு காட்டும். அந்த ஆன்லைனில் அப்ரூவல் பண்ணுறப்போ அது காட்டும். இது யாருக்கு நல்லா டீட்டெயிலாக தெரியும் அப்படின்னா, அந்த பில்டிங் அப்ரூவல் online approval பண்ணி கொடுக்குற இன்ஜினியர்ஸ் தான் டீட்டெயிலாக தெரியும். முன்னாடி அந்த வில்லேஜ் பிரசிடென்டோட நேம் இருக்கும். இப்போ அந்த இடத்துல வேற நேம் வருது. அது யாரோட நேம் அப்படின்னு சொல்லி விசாரிச்ச விதத்தில் அந்த ஏரியாவோட பிடிஓ நேம், அவங்களோட நேம் வருது. அது என்ன கரெக்டாக அவங்க நேம் தானு தெரியலை. ஆனால் நான் ஒரே ஊராட்சி ஒன்றிய ஒரே யூனியனில் ஒரு 4-5 வில்லேஜ் மாற்றி மாற்றி போட்டேன், ஒரே நேம் தான் வந்துச்சு. இது மட்டும்தான் சேஞ்சஸ். இல்லை என்ன நிறை குறைகள்னு சொன்னீங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைகளில் அதுவும் ரொம்ப பெரிய லெவலாம் சொல்ல முடியாது. நம்ம எதுவாக இருந்தாலும் அந்த பிரசிடென்ட் ஆஃபீஸ் மூலமாக அப்ரூவல் ஆக போது நம்ம போய் இதில் நிற்க போகிறதில்ல. குறைகள் தான் நிறையா இருக்குது. என்ன குறைகள்னா, இது இன்ஜினியர்ஸ் உள்ள குறைகள். இப்போ நம்ம ஒரு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம், ஒரு வில்லேஜ் செலக்ட் பண்ணி அந்த வில்லேஜுக்கு போகிறோம் அப்படின்னா கரெக்டாக இந்த வில்லேஜுக்கு தான் போகுதா அப்படின்னு சொல்லி எதை வச்சு ஃபைன் பண்ணுவோம்னா, இந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் நேம் வந்து தான் ஃபைன் பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு யூனியனில் ஒரு வீடியோவில் எல்லாருக்குமே ஒரே நேம் தான் வருது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ரொம்ப பார்த்து பண்ணணும். ஏன்னா வில்லேஜ் பஞ்சாயத்தோட பிரசிடென்ட் ஆஃபீஸ் டீட்டெயிலாம் ரொம்ப பெரிய லெவலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த வில்லேஜ் பஞ்சாயத்தோட நேமு, அந்த டிஸ்ட்ரிக்ட் நேம் இல்லாட்டி அந்த தாலுக்கு நேம் கொடுத்து முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி பின்கோடெலாம் ரொம்ப தப்பு தப்பாக தான் எல்லாத்துலேயுமே இருக்குது. நான் ஒரு 2 வில்லேஜுக்கு பார்த்தேன், 666 666ன்னு போட்டிருக்காங்க. 666 666லாம் எந்த வில்லேஜ் இதுக்குமே வந்து இது வரையும் கொடுக்கல. ஒரு 6 டிஜிட் போடணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு இதில் பார்த்தேன் 6 5 4 3 2 1ன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம இதை வச்சுலாம் நம்ம இது பண்ணி போக முடியாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அந்த வில்லேஜ் பஞ்சாயத்தில் நீங்கள் இந்த நேம் தான், இந்த அட்ரஸ் தான், இந்த பின்கோடு தான் கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவு ஒரே வில்லேஜ் இருக்கலாம். ஆனால் பஞ்சாயத்து வந்து ஒரே நேமில் இருக்க போகிறது கிடையாது அந்த பிடிஓவில். ஸோ அதை வச்சு ஒரு ஃபைன் பண்ணலாம். இருந்தாலும் இப்போதைக்கு நேம் மாறி வருது. ஸோ கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு எல்லா மெத்தடுமே அதே தான். ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் கட்டுறது, அது பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு தான் போகும், அது எல்லாமே அதே தான். இந்த நேம் மட்டும் மாறி இருக்கு. ஏன்னா இப்போ பதவி காலம் இல்லாதனால திருப்பி எலெக்ஷன் வச்சு திருப்பி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி நேம் மாற்றலாம், இல்லை இதே மாதிரியே இருக்கலாம். அது வந்து அந்த இதுதான். ஆனால் பிரசிடென்ட் நேம் மட்டும், பிரசிடென்ட் நேம் தான் இருக்குது. அதில் எந்த பிடிஓ நேமோ வேறு ஆஃபீஸர் நேமோ எதுவுமே இல்லை. மேலே ஹெட்லைன் வந்து பிரசிடென்ட் நேம் அப்படின்னு மட்டும்தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகணும்னு நினச்சின்னா இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. Parees Constructions & Architects அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ பாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.